கண்ணாடிகள் மற்றும் பிளைண்ட் ஸ்பாட்டுகளை சரிபார்க்க தவறுவது, சிக்னல் இண்டிகேட்டர் பயன்படுத்த தவறுவது, கிளட்ச் மற்றும் கியரின் தவறான பயன்படுத்தல் போன்ற அனைத்து தவறுகள் புதிய டிரைவர்களுக்கு ஏற்படும்.
திடீரென பிரேக் போடுவது அல்லது வேகமாக அதிரடியாக ஓட்டுவது, லேன் ஒழுங்கினை பின்பற்ற தவறுவது போன்றவை மோட்டார் வாகனங்களில் உள்ளவர்கள் சந்திக்கும் பிரச்சனைகள்.
சாலை அடையாளங்கள் மற்றும் விதிகளை உதாசீனப்படுத்துவது, மிகுந்த நம்பிக்கை அல்லது பதற்றம் கொண்டிருப்பது ஆகியவை அறிவில்லை என்றால் ஆபத்தாக அமையும். சிறந்த கற்றல் மற்றும் உரிமம் பெறுவதற்காக டிரைவர்களால் செய்யப்படும் இந்த தவறுகளை சரி செய்ய வேண்டும். இவை தவறு ஆகும் என்பதை குறிப்பது புதிய டிரைவர்களின் உணர்ச்சிகளை அதிகமாக பாதிக்கக்கூடியதாகும். புதிய கற்றுக்கொண்டிருக்கும் டிரைவர்கள் தவறுகளை குறைத்துக் கொள்ளவும் நல்ல பழக்கங்களை ஏற்படுத்துவதற்கான அறிவுரைகளை பெறுவது மிகவும் முக்கியமாகும். இத்தகைய சூழ்நிலைகள் புதிய டிரைவர்களுக்கு ஒரு முக்கியமான கற்றலை வழங்குவது போலவே அவர்கள் எதிர்கொள்வதற்கான அபாயங்களை அடையாளம் காணவும் உதவியாக இருக்கும்.